ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் ஒரு சுவாரஸ்யமான கதையை. ஒரு காலத்தில் தாவீது என்ற துணிச்சலான ஆட்டுக்காரர் இருந்தான். இஸ்ரவேலர்கள் பிலிஸ்தியர்களுடன் போர் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் கோலியாத் என்ற அசுர வீரர் இருந்தான். கோலியாத் ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேலர்களை சவால் விடுக்கிறான். ஆனால் யாரும் அவனோடு போராட அச்சமாக இருந்தார்கள். தாவீது யுத்தக்களத்தைச் சென்று தனது சகோதரர்களுக்கு உணவை கொண்டு சென்றபோது கோலியாதின் சவாலை கேட்டான். அவன் ராஜா சவுலிடம் தான் கோலியாதுடன் போராடுவேன் என்று கூறினான். தன்னுடைய கடவுளின் உதவியை நம்பினான். தாவீது தன் சிலம்பும் ஐந்து கற்களும் எடுத்துக் கொண்டான். அரசரின் கனமான கவசத்தை ஏற்கவில்லை. கோலியாத் தாவீதுவை பார்த்ததும் சிரித்தான். ஆனால் தாவீது அஞ்சவில்லை. அவன், நான் கர்த்தரின் நாமத்தால் உன்னிடம் வருகிறேன் என்றான். தாவீது தன் சிலம்பை கொண்டு ஒரு கல்லை எறிந்தான். அது கோலியாதின் நெற்றியில் பட்டது. அவன் கீழே விழுந்து தோற்றான். இஸ்ரவேலர்கள் மகிழ்ச்சியுடன் பிலிஸ்தியர்களை விரட்டினர். தாவீதின் நம்பிக்கையும் துணிச்சலும் கடவுளின் உதவியுடன் மிகப்பெரிய சவால்களையும் வெல்ல முடியும் என்பதைக் காட்டியது.